ஏண்டி, அன்னைக்கு மீன் வாசம் அடிச்சது ஓடி வந்த, இன்னைக்கு சிக்கன் வாசம் அடிச்சிருச்சா உனக்கு? இந்தாங்க வா, இங்க பாரு, வா, இந்தா எடுத்துட்டு போ, இங்கே வச்சிருக்கேன், வா வா. எப்படி தான் உனக்கு மட்டும் மூக்குள்ள வாசம் வருதுன்னு தெரில. மீன் கொண்டு வந்தா வாசம் வந்துடுது, கறி கொண்டு வந்தா வாசம் வந்துடுது. சரி, இந்தா இங்கே வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போ. வேணுமா வேண்டாமா?
போ, எடுத்துக்கோ போ.
அவளை எதுக்கு பார்த்துட்டு இருக்கிற? இங்கே வா, இந்தா இங்கே இருக்கு பாரு, எடு.
போ, அடிக்க மாட்டாங்க போ.
இந்தாடி, உனக்கு என்னைக்கு அடிச்சிருக்கு, இந்தா சாப்பிடுவா. தின்னு பார்த்துட்டு அதை வாந்தி கீந்தி எடுத்துடாத, நான் செஞ்சது. தின்னு முடிச்சிட்டியா? இந்தா இன்னொரு பீஸ் போடுறேன், எடுத்துட்டு கிளம்பிடு, நான் சாப்பிடணும், சரியா? சரி கிளம்பு, கிளம்பிடி. தட்டுக்குள்ளெல்லாம் வாய் வச்சிருக்கூடாது, கிளம்பு, நான் சாப்பிடணும், கிளம்பு.
சரி போ, போயிட்டு அப்புறமா வா.